சரியா இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விமான குண்டு வந்து வீசப்பட்டிருந்தது. வீசப்பட்டு இந்த கட்டு வந்து ரெண்டா பிளந்திருந்தது. இப்ப வந்து இது புனரமைக்கப்பட்டிருக்கு.
இதுதான் வீசப்பட்ட எறிகணை. எறிகணை என்று சொன்னால் ஷெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெடித்த நிலையில் அதை எடுத்து இங்கே வந்து மணி அடிக்கிறதுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஏன் அந்த காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லி நான் சொன்ன நான் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே அந்த காலத்துல எந்தவித வசதிகளுமே எங்களுக்கு இருக்க இல்லை. உண்மையாவே சாப்பாட்டுக்கு கஷ்டம், மற்ற விஷயங்களுக்கு கஷ்டம், எந்த பொருளும் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, இப்படி நிறைய விஷயங்கள் உண்மையாவே ஈழத்தை பொறுத்தவரையில இல்லை. ஆனாலும் உண்மையாவே நம்ம சந்தோஷமா இருந்தோம். இங்க பாருங்க, இந்த கட்டடத்துல சில துளைகள் தெரியும் பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரண துளைகள் இல்லை, துப்பாக்கி ரவைகள் குண்டுகளால துளைக்கப்பட்ட துளைகள் தான் இதெல்லாம். வணக்கம் உறவுகளே. உண்மையாவே இந்த காணொளி பார்க்க வந்திருக்கிற நீங்கள் தமிழ் மக்களையும், குறிப்பா ஈழத்தமிழ் மக்களையும் தமிழர்களையும் இலங்கையும் நேசிக்கிறவங்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த காணொளி பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னையும் மதிச்சு வந்ததுக்கு. முடிஞ்ச வரை இந்த காணொலியை நீங்க முழுசா பார்க்க ட்ரை பண்ணுங்க. இந்த காணொளி பல தகவல்களையும் குறிப்பா பல நினைவுகளையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொளி பதிவு செய்திருக்கிறேன். ஆஹ் எனவே மறக்காம இதே மாதிரி பல காணொளிகள் நான் நம்மளோட சேனல்ல வந்து பதிவிட்டு கொண்டு வாரேன். தமிழ் சார்ந்த காணொளிகளாக இருக்கலாம், எங்களுடைய மொழி சார்ந்த காணொளிகள், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்கள், எங்களுக்கு தேவையான பல விஷயங்கள், இலங்கை சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் காணொளி வாயிலாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். எனவே இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் எனக்கு தர்ற ஒரு ஆதரவாக நீங்கள் தர ஒரு சின்ன சப்போர்ட்டாக மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி பல தகவல்களை காணொளி வாயிலாக நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். எல்லாமே இலங்கையில் நடக்கிற, குறிப்பாக வடகிழக்கில் நடக்கிற பல தகவல்களை நான் உடனுக்குடன் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். முடிஞ்ச அளவு வசதிகள் இல்லை, ஆனாலும் என்னால் முடிஞ்ச சக்தியை கொண்டு நான் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். சரி, இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம், ஒரு காணொளி பார்க்க போகிறோம். வ்ளாக் காணொளியாக இருந்தாலும் சில இடங்களை நான் உங்களுக்கு காட்டினாலும் இந்த காணொளியில நாங்கள் பழைய நினைவுகள் சிலவற்றை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் சந்தித்த என்னோட மனசில் இருக்கிற பல விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதே போல ஈழத்துல யுத்த காலத்துல விமான தாக்குதல் வந்து எல்லா இடங்கள்லையுமே குறிப்பா நடந்து கொண்டிருந்தது. இரு தரப்புலையும் போர் வந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் விமான தாக்குதலும் நடந்து கொண்டிருந்தது. அந்த விமான தாக்குதலுக்கு உள்ளான ஒரு குளம் இப்ப இருக்கு.
அந்த குளம் வந்து புனரமைக்கப்பட்டிருக்கு. அந்த குளத்தையும் நம்ம போய் பார்க்க போறோம். அதே நேரத்துல அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு எறிகணை ஷெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வெடிச்ச ஷெல்லையும் வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஷெல்லையும் நாங்க பார்க்க போறோம். எனவே இந்த விஷயம் பற்றி பல விஷயங்கள், எங்களோட ஞாபகங்கள், இது போல பல விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். சரி, இப்ப தொடர்ச்சியா நம்ம நேரடியா வீடியோக்குள்ள போய் இந்த விஷயங்களை பற்றி விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ அந்த இடத்த நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நான் டிஷாந்த், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இங்கே வந்து பிரதான தொழிலாக விவசாயம் தான் இருக்குது. உண்மையாகவே ஈழத்தில் பல இடங்களில் மக்கள் விவசாயத்தை தான் பிரதானமாக தொழிலாக வந்து செய்கிறவ. அதே மாதிரி இங்கேயும் விவசாயம் பிரதான தொழிலாக இருக்குது. அதே நேரம் மீன்பிடியும் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த குளத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஒரு ஐயா மீன் பிடிக்க போய் கொண்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இனி வயலுக்கு போகிற தெரியாது, போய் பார்ப்போம் குளத்தை.
அதை மட்டும் சொன்னால் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறதான் நான் சொன்ன அந்த குளம். இது பேர் இடம் நான் சொல்லல, தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரியா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விமான குண்டு வந்து வீசப்பட்டிருந்தது. வீசப்பட்டு இந்த கட்டு வந்து ரெண்டா பிளந்திருந்தது. இப்ப வந்து இது புனரமைக்கப்பட்டிருக்கு. அந்நேரத்துல அமைதி இருந்த நேரத்துல ஒரு சத்தம், பெரிய சத்தம் ஒன்று கேட்டது. அந்த சத்தம் என்னடான்னு சொல்லி ஆச்சரியமா பார்க்கும்போது தான் நாங்கள் கேள்விப்பட்டோம், அப்படி விமான குண்டு வீச்சுனால குளக்கட்டு வந்து உடைஞ்சிருக்காம் அப்படின்னு சொல்லி. சரியா, இந்த இடத்துல குளக்கட்டு உடைஞ்சு பிரிஞ்சிருந்தது. அந்த காலம் உண்மையாவே ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். அதை பத்தி தொடர்ந்து நாம பேசுவோம். என்னத்துக்காக நான் பொற்காலம் என்று சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்றேன்.
அப்படியே குளத்திட மற்ற பக்கம் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் கண்ணு கட்டுற தூரம் எல்லாமே வயல் தான் இருக்குது. இப்போ அடுத்த போகத்துக்கு வயல் வந்து செய்திருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த குளத்தில் இருக்கிற தண்ணியை நம்பி இந்த பயிரெல்லாம் செய்யப்படுறது.
இந்த குளத்தை பார்த்திருப்போம். உண்மையாவே ஒரு அழகாவும் ஒரு அமைதியாகவும் இந்த குளம் இருந்து கொண்டிருக்கு. பார்க்க சந்தோஷமா இருக்கு. இந்த குளம் அப்படி சிரிச்சு கொண்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. சுற்றி இருக்கிற சூழல் கூட அவ்வளவு மென்மையா இருக்கு. ஆனா அந்த குளத்துக்கு நிறைய விஷயங்களும் நிறைய அடுத்த பக்கங்களும் தெரியும் என்று சொல்லலாம். சரி, இப்ப நான் ஏன் அந்த காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லி நான் சொன்னேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மையாவே அந்த காலத்துல எந்தவித வசதிகளுமே எங்களுக்கு இருக்க இல்லை. உண்மையாவே சாப்பாட்டுக்கு கஷ்டம், மற்ற விஷயங்களுக்கு கஷ்டம், எந்த பொருளும் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, இப்படி நிறைய விஷயங்கள் உண்மையாவே ஈழத்தை பொறுத்தவரையில இல்லை. ஆனாலும் உண்மையாவே நம்ம சந்தோஷமா இருந்தோம். இப்ப போன் கூட இல்லை, ஆனாலும் சந்தோஷமா இருந்தோம். எப்படி சந்தோஷமா இருந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த குளத்தை எடுத்துக்கொள்வோம். அப்ப இந்த குளத்துல வந்து ஆஹ் எங்களோட ஊர்ல ஒரு கொஞ்சம் மக்கள் இருப்பாங்க. ஆனா ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமா அந்த கிராமத்து வாசனையோட இங்க எல்லாருமே வந்து பின்னுக்கு நீங்க பாக்குற ஒரு இடம் இருக்கு அங்க, அந்த இடத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து குளிப்பாங்க.
ஜாலியா சந்தோஷமா ஒரு அது சொல்லவே முடியாது, அதை எப்படி சொல்லி விவரிக்கிறேன்னு சொல்லி கூட எனக்கு தெரியல. அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். குடும்பமா வந்து சொந்தங்களா வந்து நல்லா குளிச்சுட்டு விளாம்பழம் எல்லாம் இருக்கும். அந்த அடுத்த சைட்ல பின்னுக்கு நீங்க பாக்குற பக்கம் அங்க அந்த பக்கத்துல வந்து விளாம்பழம் வந்து பழுத்து விழுந்திருக்கும். அப்ப இங்க இருந்து போய் அந்த விளாம்பழம் எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வந்து குளிச்சுட்டு ஜாலியா சந்தோஷமா. எனக்கு நான் சின்ன பொடியன்தான், ஆனா அந்த நினைவுகளை என்னால சொல்லி விவரிக்கவே முடியல, அவ்வளவு இனிமையான நினைவுகள். அதனாலதான் நான் அந்த அந்த காலம் வந்து பொற்காலம் என்று சொன்னேன். அப்படி சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து குளிச்சுட்டு வந்து ஜாலியா வீட்டை போய் கிளாஸ் அதுக்கு போய் அப்படி இருந்த காலங்கள். உண்மையா அந்த காலம் இப்ப இல்லவே இல்லை. எல்லா கையிலையும் போன், மற்றது தேவையில்லாத விஷயங்கள், வீட்டுல எல்லா சில எல்லாருக்கும் சில சில வசதிகள் கிடைச்சிட்டு கிணறு அந்த மாதிரி. அதனால யாருமே இப்ப இங்க குளிக்க வரல. நான் அடிக்கடி இந்த பக்கம் வந்து போவேன். வந்து பா பார்க்கும்போது எனக்கு சரியான மன வருத்தமா வேதனையாகவும் இருக்கும், என்ன எப்படி வாழ்ந்தோம் நம்ம, ஆனா அன்றைக்கு எப்படி இருக்கோம்னு சொல்லி. ஆஹ் அதே மாதிரி நீங்களும் சில பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பல உண்மையாவே பழைய விஷயங்கள் வந்து ஒரு கோல்டன் மூமெண்ட்ஸ் என்று சொல்லலாம். அந்த மூமெண்ட்ஸை யாராலையும் எப்பயுமே கொடுக்கவே முடியாது. அதான் சில நேரத்துல தோணும் நமக்கு, என்ன கடந்த காலத்துக்கு போய் பார்த்தா அப்படி இருக்கும், கடந்த காலத்துல சில சிலர் வந்து நம்ம பார்த்து வியந்தவங்க, ஹீரோவா நம்ம பார்த்தவங்க, அவங்க கூட பழகினா அப்படி இருக்கும்னு சொல்லி சில நேரம் தோணும். என்ன அப்படி உண்மையா எனக்கும் தோன்றது. இந்த குளம் வந்து பல நினைவுகளை உண்மையாவே எந்த லைஃப்ல கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஈழத்துல பிறந்தாக்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு நினைவுகள் கண்டிப்பா இருந்தே ஆகும். அப்படி உங்களுக்கும் ஏதாவது நினைவு இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி, தொடர்ந்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, காலத்துல ஒரு செல் வந்து வீசப்பட அந்த செல் வந்து வெடிச்சதுக்கு பிறகு இப்ப அந்த செல்லை வந்து ஒரு இடத்த வச்சிருக்கிறாங்க. அது வந்து உண்மையாவே இன்னுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அப்ப அப்ப எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி பாருங்க. அந்த செல் இருக்கிற இடத்த போய் அந்த செல்லையும் பார்க்கலாம்.
இதான் அந்த எறிகணை, நான் சொன்ன ஷெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெடிச்சதுக்கு பிறகு இதில் இரும்பை எடுத்து வந்து இதில் தொங்க விட்டுருக்கு. எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அப்படி போகுது, தாண்டி போகுது. அப்பவும் இந்த இரும்புகளெல்லாம் அப்படி வெறித்தனமாக ஸ்ட்ராங்காக இருக்குது.
இங்க பாருங்க, இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குண்டு. இப்போ இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்ப எப்படி இருந்திருக்கும், வேற லெவல். எல்லாம் மறக்க முடியாத நினைவுகளுடைய படுக்கள் தான் இது. இங்க பாருங்க, இந்த கட்டடத்துல சில துளைகள் தெரியும் பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரண துளைகள் இல்லை, துப்பாக்கி ரவைகள் குண்டுகளால துளைக்கப்பட்ட து துளைகள் தான் இதெல்லாம்.
பார்த்திருப்பீங்க, என்னோட நினைவுகளை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தேன். பல நினைவுகள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கும், அதே மாதிரி எனக்கும் இருந்தது. ஆஹ் இப்ப இந்த குளம் வந்து உண்மையாவே அழகா புனரமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நல்ல கட்டு போட்டிருக்கிறாங்க, அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஏற்ற வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மீன் பிடிக்கிறதுக்காக மீனவர்களுக்கு சரியான வசதிகளை வந்து தனியார் நிறுவனம் அரசாங்கம் சேர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. மீன் குஞ்சுகள் விட்டு அதை குறிப்பிட்ட காலத்துக்கு வளர்த்து அதுக்கு பிறகு அந்த மீன் குஞ்சுகளை பிடிச்சு ஆஹ் விற்று அவங்களோட வந்து ஜீவனோபாயத்தை போக்காட்டுறதுக்குரிய வழிகள் எல்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. உண்மையாவே இப்ப ஓரளவு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆஹ் எனவே இப்படி பல வசதிகள் இந்த குளத்துல செய்யப்பட்டிருக்கு. இந்த சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்கள் இந்த குளத்தினூடாக பயனடையுது என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னா விவசாயமா இருக்கலாம், அதாவது மீன்பிடியா இருக்கலாம், இது போன்ற பல விஷயங்கள் இந்த மக்களுக்கு வந்து இந்த குளத்தை கொண்டு செய்யறாங்க. பின்னுக்கு பாருங்க, வயல் வந்து எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஏக்கர் வயல் வந்து பின்னுக்கு இருக்கு. அப்ப அந்த வயல்கள் எல்லாத்துக்குமே தண்ணி இந்த குளத்துல இருந்து தான் போகுது. இந்த குளத்துல பேரை நான் இன்னும் சொல்லல, தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அந்த குளத்துக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இன்னும் பல விஷயங்களை நாங்க பார்க்கலாம். இந்த காணொளி நிச்சயமா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும்னு சொல்லி தான் நான் பதிவு செய்கிறேன். அப்படி பிரயோசனமா இருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. சரி உறவுகளே, உண்மையாவே உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். இவ்வளவு நேரம் இந்த காணொலியை நேரம் கொடுத்து நீங்க பார்த்ததுக்கு. ஆஹ் தமிழர்கள் மேலேயும் ஆஹ் ஈழ மக்கள் மேலேயும் உங்களுக்கு இருக்கிற பெரிய அன்புக்காகவும் அக்கறைக்காகவும் உண்மையாவே நான் நன்றி சொல்றேன். ஆஹ் எனவே இந்த காணொலியில நாங்க நிறைய விஷயம் பார்த்திருந்தோம். போரினால பாதிக்கப்பட்ட கிராமத்தையும் அந்த கிராமத்துல ஒரு குளத்தையும் அதே மாதிரி சில பழைய வடுக்களையும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்திருந்தோம். எனவே இந்த காணொளி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நான் நம்புறேன், அல்லது ஏதோ ஒரு நினைவு உங்களுக்கு கொடுத்திருக்குன்னு சொல்லி நம்புறேன். அதுக்காக தான் நான் இந்த காணொலியை பதிவு செய்தேன், நான் வேற ஒரு நோக்கத்துக்காகவும் அல்ல. எனவே இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு சொன்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்க. ஏதாவது வித்தியாசமான காணொளிகள் பதிவு செய்யணும்னு சொன்னாலும் எனக்கு நீங்க சொல்லுங்க. அதோட மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஆல்ல போட்டீங்கன்னு சொன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இதே மாதிரி பல காணொலிகள் நீங்க பார்க்கலாம். எனவே இன்னொரு சிறப்பான நலமான ஒரு பிரயோஜனமான காணொலியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.